ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம்தேடிகல்வி தன்னார்வலர்களுக்கு சில முக்கியமான தகவல்கள். இந்த தகவல்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சக தன்னார்வலர்களுக்கும் கண்டிப்பாக இந்த தகவல்களை பகிர்ந்துக்கோங்க. என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்பு கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் நம்ம பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அன்பு கரங்கள் திட்டத்துக்கு நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணாமலே விட்டுட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். ஸோ அன்பு கரங்கள் திட்டத்துக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதிக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அதுக்கு மேலேயும் சில தன்னார்வலர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ண தன்னார்வலர்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 5000க்குள்ளே தான் தன்னார்வலர்கள் இருக்காங்க. இன்னும் நிறைய தன்னார்வலர்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வர திங்கக்கிழமை, அதாவது 26/5/2025க்குள்ளே வந்து இன்னும் லிங்க் வந்து கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற தன்னார்வலர்களும் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களே நிறைய பேர் இதில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா 8 நாளில் தான் வந்து முடிக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. இது என்னைக்கு தொடங்குது அப்படிங்கிற தேதியெல்லாம் அதுக்கப்புறமா நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஒரு ஒரு விண்ணப்பத்தை நம்ம பூர்த்தி செய்கிறதுக்கு 20 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அன்பு கரங்களின் திட்டம் யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோரை இழந்து வறிய நிலையில் உறவினர்களுடைய பராமரிப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டத்து மூலமாக நம்ம என்ன பண்ணோம்னா, தகுதியான பயனாளிகளுடைய விவரங்களை சேகரித்து அந்த செயலியில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம சரி பார்க்கணும். ஸோ அந்த களப்பணி தான் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. விருப்பமுள்ள தன்னார்வலர்கள் இந்த லிங்க்கை வந்து பார்த்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. தன்னார்வலராக இருக்கவங்க, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக இப்போ பணிபுரியறவங்களும் அப்ளை பண்ணலாம். முன்னாடி பணிபுரிந்தவர்களும் அப்ளை பண்ணலாம். இல்லம் தேடி கல்வியில் இல்லாதவர்களும் இதில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் எல்லாருக்குமே இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த தகவல் வந்து மணற்கேணி எக்ஸாம் நம்ம எழுதியிருப்போம் இல்லைங்களா, அதுக்கான ரிசல்ட் நேற்று வந்துரும்னு சொன்னாங்க. நேற்று எத்தனை டைம் மொபைலை திருப்பி திருப்பி பார்த்து ரிசல்ட் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கண்ணே பூத்து போயிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நைட்டு வரைக்குமே செக் பண்ணிகிட்டே இருந்து அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க என்னென்னா, மண்டே டியூஸ்டேல வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அது கூட மண்டே டியூஸ்டே வந்தால் தான் நம்மளுக்கு கன்ஃபார்ம். அப்போ வராமல் கூட வந்து போகலாம். ஸோ ரிசல்ட் வந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஏமாற்றம் மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் சரி ஓகே, எல்லாம் நல்லதுக்கு தான். வர மண்டே இல்லை டியூஸ்டே நம்ம வந்து ரிசல்ட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணற்கேணி ஜாப் பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறீங்க. எத்தனை பேர் எடுக்கிறாங்க அப்படின்னா, 3 பிளாக் சேர்த்து ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு பிளாக் ஒருத்தவங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஒரு பிளாக்குக்கு ஒருத்தவங்க கிடையாது. பிளாக்ல வந்து 3, 4, 5 பேர் எழுதுவாங்க.
ஆனால் டோட்டலாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பிளாக் இருக்கோ அந்த பிளாக்கை வந்து 3ஆல் டிவைட் பண்ணுவாங்க. ஸோ 3ஆல் டிவைட் பண்ணி எத்தனை வாலண்டியர்ஸ் வராங்களோ அத்தனை வாலண்டியர்ஸ் தான் அவங்களுக்கு வந்து தேவைப்படுறாங்க. ஸோ அவங்கள மட்டும்தான் வந்து எடுத்துக்குவாங்க. சாரி, ITK volunteers தான் இது எழுதியிருக்காங்க. ஸோ அதான் எத்தனை பேர் தேவைப்படுறாங்க நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன். இப்போ 9 பிளாக் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 9 டிவைடட் பை 3 போட்டால் என்ன வரும்? 3 தான் தேவை வரும். அப்போ வந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு 3 மெம்பர்ஸ் யார் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு 3 மெம்பர்ஸ்க்கு தான் ஜாப் கொடுப்பாங்க. மற்றவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சிருப்பாங்க. ஒருவேளை அந்த ஃபஸ்ட்டு 3ல் உள்ளவங்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதான் மணற்கேணி ஜாப். இன்னும் வந்து ஒரு 4 ஜாப் வரும். அந்த 4 ஜாப் வரும் அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அவ்வளோதான் போல அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன், இந்த ஜாப் பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் முடிஞ்சு எக்ஸாம்லாம் முடிஞ்ச பிறகு தான் இப்படி ஒரு ஜாப் வந்திருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ முன்னாடியே தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் வந்து ஒரு 4 ஜாப் வரப்போகுது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட டச்லேயே இருங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு லிங்க் வந்து கிடைக்கலாம், இல்லை யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், இல்லை ITK 2.0 குரூப்பில் வந்து இந்த மெசேஜ் வரலாம், இல்லை உங்கள் கோஆர்டினேட்டர்ஸ் உங்களுக்கு சொல்லலாம் இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு TNPSC மாதிரிலாம் ஒரு மாதம் 2 மாதம்லாம் வந்து ஒரு மாதம்லாம் வந்து டைம் தரமாட்டாங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் 1 வீக் இல்லை ஒரு 4 நாள் அந்த மாதிரி கொடுத்து முடிச்சிருவாங்க. விருப்பம் உள்ளவங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் வர எல்லா எக்ஸாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலைவாய்ப்புக்கும் எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ எக்ஸாம் வச்சு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களோட மெயிலுக்கு தான் டேரெக்டாக லிங்க் அனுப்புவாங்க. ஸோ மெயில் ஐடி தெளிவாக வச்சுக்கோங்க, ஃபோன் நம்பர் தெளிவாக வச்சுக்கோங்க. Phone number and mail ID ரொம்ப முக்கியம் எல்லா ஜாபுக்குமே. நிறைய ஜாப் வந்து நீங்கள் வந்து ஆப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் mail ID and phone number கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அன்பு கரங்கள் மாதிரி அந்த கல்லூரி கனவுகள் திட்டம் வந்து சில மாவட்டத்தில் போயிட்டே இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விழுப்புரம், அதுக்கப்புறம் கோவைன்னு நினைக்கிறேன், பொள்ளாச்சி, இங்கெல்லாம் வந்து அந்த கல்லூரி கனவுகள் ப்ரோக்ராம் மாதிரி வந்து நடத்தியிருக்காங்க. சில காலேஜ் மாதிரி சூஸ் பண்ணி அந்த காலேஜில் நான் முதல்வன் திட்டம் அண்ட் கல்லூரி கனவுகள் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதே போல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே அதை வந்து கண்டக்ட் பண்ணுறதா இருக்காங்க. அந்த கல்லூரி கனவுகள் திட்டம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதில் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப டெம்பரவரியான ஒர்க் தான், ரொம்ப நாள் போகக்கூடிய ஒர்க்லாம் கிடையாது. ஸோ டெம்பரவரியாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். அந்த டெம்பரவரி ஒர்க்குக்கு மேபி அவங்க வந்து சேலரி ஃபிக்ஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா தன்னார்வலராக ஒர்க் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஏன்னா எவ்வளோ பேர் அவங்களுக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதில் ஃபில்டர் பண்ணி ஆள் எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு 10 பேருக்கு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அவங்களுக்கு வந்து ஒரு 5 பேர் தான் தேவைப்படுதுன்னா அப்போ அந்த 10 பேர் 10 பேரில் ஒரு 8 பேர் அப்ளை பண்ணுறாங்க. அந்த 8 பேரில் அவங்களுக்கு 5 தான் தேவைப்படுறாங்கன்னா அந்த 5 பேர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து சொல்லி ஏன் மற்ற எல்லாருக்கும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, இல்லை இவங்களுக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அதே போல் வந்து அடுத்து ஹைடெக் லேப் அதுக்கான எக்ஸாம் வந்து வரப்போகுது. அது எக்ஸாம் வச்சு எடுத்தாலும் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி எழுதுனவங்களை எடுத்தாலும் எடுப்பாங்க. இருந்தாலும் என்ன ஒரு விஷயம்னா, ஆல்ரெடி எழுதி வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்கெல்லாம் நீங்கள் எடுக்காதீங்க. எங்களுக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட வராமல் நாங்கள் இருக்கோம். ஐடிகேவை தான் நாங்கள் நம்பி இருந்தோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு ஜாபும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட விருப்பத்துக்கு இணங்க எக்ஸாம் வச்சாலும் வைப்பாங்க. ஸோ அதுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க் எல்லாம் அனுப்புவாங்க. எல்லாமே வந்து நீங்கள் வீட்டில் இருந்து தான் எழுத போகிறீங்க. உங்கள் மெயிலுக்கு வரப்போகுது. ஸோ ஃபோன்லேயே தான் எழுத போகிறீங்க. ஸோ நல்ல சிக்னல் உள்ள இடமா பார்த்துக்கோங்க. அங்கே தான் வந்து எழுதணும். சிக்னல் இல்லாமல் போய் நிறைய பேர் சப்மிட் பண்ணாமல் விட்டுலாம் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகிருக்கு. ஸோ நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயம். கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப வருத்தப்படுவோம். அந்த மாதிரி நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்க, ஜாப் வேண்டான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க கஷ்டமான ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஒரு சில பேர் பரவாயில்ல, எந்த கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கான ஒரு சேலரி லேட்டாக வந்தாலும் கிடைக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணுறாங்க. சில பேர் வந்து அந்த ஜாபையே வந்து விட்டுட்டும் வேறு ஒர்க்குக்கு போனவங்களும் இருக்காங்க. அந்த டைமில் நமக்கு வந்து எம்எஸ் ஆதார் ஒர்க் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆதாரா ஹைடெக்கா, ஹைடெக்கா ஆதாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசிலேஷனில் இருந்தாங்க. தென் ஹைடெக் லேப் தான் வந்து நிரந்தரமான அந்த சேலரி வரும் 5 வருஷத்துக்கு. ஆனால் ஆதார் ஒர்க் வந்து பெர்மனெண்ட் தான். பட் நம்ம ஒர்க் பண்ணால் தான் ஒரு கார்டுக்கு 35 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் நிறைய பேர் ஆதாரை விட்டு ஹைடெக் லேபுக்கு மாறினாங்க. சில பேர் வந்து ஹைடெக் லேபை விட்டுட்டு ஆதாருக்கும் வந்து வந்திருக்காங்க. பட் ஆதார் ஒர்க் வந்து பெர்மனெண்ட்டாக போயிட்டே இருக்கும். ஒர்க் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு கார்டுக்கு 35 ருபீஸ் வந்து கிடைக்கும், இல்லைனா எதுவும் இல்லை. ஹைடெக் லேப் வந்து 11 மந்த்ஸுக்கு வந்து கரெக்டாக நம்மளுக்கு மந்த்லி சேலரி வந்து வரும். அது லேட்டாக வந்தாலும் வருமே தவிர ஆனால் வந்துடும். மே மந்த்துக்கு மட்டும் சேலரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடுவில் வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது 9,000 சம்திங் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து 11,000 சம்திங் வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சேலரி இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் யாருமே வந்து அதை பற்றி மெசேஜே பண்ணல. எங்களுக்கு ஒர்க்கு கஷ்டமாக இருக்குது, ஒர்க்கு கஷ்டமாக இருக்குது, கஷ்டப்படுத்துகிறாங்க, சேலரி சீக்கிரம் வரல, லேட்டாக வருது அப்படிங்கிறத சொன்னாங்களே தவிர சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லைங்கிற தகவல் இல்லை. நீங்கள் ஹைடெக் லேபில் இப்போ ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இப்போ என்ன பேக்கேஜ் வந்து வாங்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா திரும்பவும் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்காக காத்திருக்கவங்களுக்கு இது ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும், ஓ இவ்வளோ சேலரி போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இல்லம்தேடிகல்வி தன்னார்வலர்களுக்கு மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச தகவல்கள் எல்லாத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் உங்களால் முடிஞ்சது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இது எல்லாத்தையும் தெரியப்படுத்துங்க. தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பிளாக்லலாம் யாருமே வந்து அப்ளை பண்ணாமலாம் இருக்காங்க. ஓ அப்படி ஒரு ஜாப் வந்துச்சா, அப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க கோஆர்டினேட்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க, இந்த ஜாப் வந்திருக்கா வந்து இல்லையா அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து தெரியும் கோஆர்டினேட்டர்ஸ்க்கு. ஸோ அவங்க சொல்லுவாங்க.
Thank you.